நயினாதீவு நாகதீப ரஜமகா விகாரை விகாராதிபதி தையிட்டிக்கு விஜயம் செய்திருந்தார். இதன்போது விகாரைக்கு சொந்தமான காணியை பார்வையிட்ட நயினாதீவு விகாராதிபதி தையிட்டி காணி உரிமையாளர்களிடமும் கலந்துரையாடினார்.
அதெல்லாம் பள்ளி கட்டியிருக்கு.
ம், பக்கத்து பக்கத்து
இவ்வளோ இவ்வளோ இடம் இவ்வளோ இடம் பிடிச்சி இவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர்.
ஓ, இதுதான் எங்கட இது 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 இவ்வளவு பிடிக்குது.
இல்லை, இதான் இதான் கொண்ட இதான் கொண்ட வேணும். இவ்வளோ பிடிச்சிருக்கு, இவ்வளோ பிடிச்சிருக்கு.
ம். இவ்வளவு இருந்தாலும் பரவாயில்ல. இப்படி
ம்
எந்த இது கட்டிடங்கள் வந்திருக்கு?
கட்டம் இதில் வேறு இருக்குது.
ஓ
இதில் அந்த போ போ மரம் இருக்குது இங்கே.
ஓ,
தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
கோயிலும் உடைக்கக்கூடாது. நான் சொல்றது என்னென்னா, இந்த கோயில் இருக்கிற அந்த கணக்கு மட்டும் அந்த அஹ், தூவி இருக்குதானே, அந்த தூவி இருக்கிறதும் மற்றது அந்த மடம் இருக்கிறதும் மட்டும் கொடுத்துட்டு மற்ற நீங்கள் கொடுத்து கொடுத்து போட்டு அவளும் மற்ற காணி இருந்தால் முழு காணியும் நீங்கள் இருக்கணும். அவள் ஒரு கொஞ்சம் காணி இருந்தால் அவளும் ஒரு ஒரு ஏக்கரை கிட்ட இருந்தால் காணும். வேணும் என்ன, எனக்கு இந்த கோயில் எனக்கு தேவையில்லை. இது தீர்க்கிறதுக்கு என்ன, இந்த காணி நான் அந்த கோவில் அந்த கோவில்காரருக்கு கோயில் காணி காணிக்காரருக்கு கொடுப்பேன். அந்த எனக்கு நான் எனக்கு கொடுக்குறது என்ன, இந்த கோவில் நான் இந்த காணி கொடுப்பேன். கொடுத்தா எனக்கு ஒரு ஏக்கர் காணி மட்டும்தான் நான் நான் இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே இருக்கிறது. இப்போ எனக்கு அந்த முழு கோ- முழு இதுவும் தேவையில்லை. கோவில் என்ன பெ- பெருசாக இருக்கக்கூடாது. கோவில் நான் மட்டும்தான் இருக்கிறேன். புறா என்னத்துக்கு எங்களுக்கு பத்து பதினஞ்சு ஏக்கர் தேவையில்லை தானே. எங்களுக்கு போகணும் ஒரு ஏக்கர் இருந்தால் சரி, கோவில் வந்துட்டு போகலாம். நான் ஒரு ஆளுக்கு பதினஞ்சு பரப்பு ப- பதினஞ்சு ஏக்கர் பிடிச்சி கொண்டு இருந்தால் சரி வருமா? எவ்வளோ ஜனங்கள் மக்கள் இருக்கிறாங்க ஒற்றுமையானாக அவைக்கு ம், என்ன யோசிச்சு பார்த்து இதுக்கு ஒரு முடிவு கொடுக்கணும்னு தான் நான் சொல்கிறேன்.
நாளைக்கு ஒரு புதிதாக புத்தர் சிலை கொண்டு வைக்க போறதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கு. ஆனால் அதை அஹ், அந்த விகாராதிபதி மறுத்திருக்கிறார். அது இந்த தினத்தில் வைக்கப்பட மாட்டாது என்பதை மட்டும்தான் மறுத்திருக்கிறார்.
அது அவர் சொன்னவர் தான். அப்படி நாம் நாம் கதைச்ச அப்புறம் தான் இது தான் சொன்னது. இப்போ நீங்கள் மாற்பாடம் செய்ததானே என்றாலும் நீங்கள் எந்த நேரம் கவனமாக இருக்கணும், எந்த நேரம் உள்ளுக்கு வாரதுன்னு ஒருத்தருக்கும் சொல்லாமல் வரும். அது கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அது அன்றைக்கு வராது, புறா ஒரு நாளைக்கு உள்ளுக்கு வர மட்டும் தெரியாது நமக்கு. அது கவனமாக பார்த்தா சரி.